ராஜா நீர் செய்த நன்மைகள் என் திராணிக்கும் மேலானதே. தயவால் பெற்றேன் தகப்பனே நன்றி. தயவா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்ட வேத பகுதியிலே எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். இது என்ன ஒரு பாக்கியம்! ஒருவனுடைய பாவம் அல்லது அவனுடைய வாழ்வை எப்படி சாகடித்து போடுகிறதோ, செத்துப்போன அவனுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற அருமருந்தாக மன்னிப்பும் காணப்படுகிறது. நாம் பாவம் செய்கிறவர்கள்தான், ஆனால் நமது பாவம் மன்னிக்கப்பட்டு பாவத்தினால் உண்டாகிறதான குற்றத்தின் அந்த உணர்வின் வேதனையிலிருந்து விடுதலையான அனுபவம் நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா என்று சொல்லி நாட்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சங்கீதத்தை தாவீதின் ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தோடு கூட இணைத்து இந்த இரண்டு சங்கீதங்களும் முப்பத்தி இரண்டாம் சங்கீதமும் ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம் சேர்த்து ஒவ்வொரு நாட்களும் நாம் படிக்க வேண்டும். ரெண்டிலும் இந்த இரண்டு சங்கீதத்திலும் தாவீதின் குற்றமுள்ள மனசாட்சியின் மனஸ்தாபத்தையும் மனம் திரும்புதலையும் அதனால் உண்டாகிறதான மகிழ்ச்சி எல்லாம் மிகவும் தெளிவாக அங்கு எழுதப்பட்டுள்ளது. ஒருவன் தான் குற்றம் செய்து அந்த குற்றத்தை ஏற்று அதை உணர்ந்து மனஸ்தாபப்படுவது எப்படி கடினமும் மிகவும் அரிதானதுமாய் காணப்படுகிறது. கடின மனசாட்சி உள்ளவனுக்கு இது மிகவும் கடினம். ஆனாலும் இது ஆத்மாவிற்கு மிகவும் பயன் தருகின்ற ஒன்றாய் காணப்படுகிறது. குற்றத்தை ஏற்றுக்கொள்வது முதலில் கசப்பாக தோன்றினாலும் மனசாட்சியினுடைய அந்த உறுத்துதலிருந்து வெளிவரும் போது கிடைக்கின்றதான அந்த விடுதலையை உணர்ந்து மகிழ்ச்சியும் மன்னிப்பையும் பெற்ற ஒருவனாலேயே புரிந்து கொள்ள முடியும். தாவீது அதை நன்றாக புரிந்து அனுபவித்தார். தன் வாழ்க்கையிலே தன் குற்றத்தை அடக்கி வைத்த மட்டும் அவர் அடைந்த வேதனையும் கஷ்டத்தையும் மிகவும் அழகாக இங்கே குறிப்பிடுகிறார். பிற்பாடு அவர் சொல்லுகிறார், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்கிறார். அக்கிரமம், பாவம், மீறுதல் இது மூன்று மூன்று வித அழுத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில கொடுத்தாலும் எல்லாமே நம்முடைய வாழ்வை அடியோடு முற்றிலுமாக அதை அழித்து அழித்து போட்டுவிடும்.
தேவன் தாவீதின் பாவத்தின் அந்த தோஷத்தை மன்னித்து உணர்ந்த போது தாவீது தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த சந்தோஷத்தை, அந்த இன்பத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்று அனுபவித்தார். இதுதான் ஒரு பெரிய பாக்கியமாய் காணப்படுகிறது. குற்றத்தை சுட்டிக்காட்டும் மனசாட்சி இல்லாத இருதயத்தினால் மன்னிக்கப்பட்ட இருதயத்தின் மகிழ்ச்சியை ஒரு நாளும் அறிந்து கொள்ள முடியாது. மனம் திரும்பி பாவத்தை அறிக்கையிடுகிறதான பொழுது நம்மை மன்னிக்க நம்முடைய அருமை ஆண்டவர் அவர் ஆயத்தமாய் காணப்படுகிறார். ஏனென்றால் நமக்கு வர வேண்டிய தீர்ப்பை அவர் கல்வாரி சிலுவையில் அவர் தீர்த்து விட்டார். ஆகினால் நாம் மனம் திரும்பி அவரிடம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். மனஸ்தாபமும் மனம் திரும்புதலும் இல்லாமல் மன்னிப்பு ஒரு நாள் மனிதனுடைய வாழ்க்கையில கிடைக்காது. பாவத்தை உணரும் போது பாவ அந்த அனுபவம் இருதயத்தை ஊடுருவி பாயும் தன்மை கொண்டது. அப்படியே தேவனுடைய அந்த மன்னிப்பு என்பது நம்முடைய இருதயத்தின் ஆலயத்திற்கு அந்த ஆழத்திற்கு சென்று நமக்கு கிடைக்கின்ற அந்த விடுதலையின் மகிழ்ச்சியை உணர வைக்கிறதாய் காணப்படுகிறது. அந்த உணர்வு உலகத்திற்கு பயப்படும் பயத்தை முற்றிலுமாக மாற்றி குற்ற உணர்விலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது, நம்மை புதுப்பிக்கிறது. நம்முடைய பாவத்தை மன்னிக்க ஆண்டவர் ஆயத்தமாய் காணப்படும் பொழுது இன்னும் இந்த பாவம் பாரம் நமக்கு ஏன்? மன்னிப்பின் இந்த பெரிய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள எத்தனை பேர் நீங்கள் வாஞ்சிக்கிறீர்கள்? இது உங்கள் வாழ்க்கையில வேணுமா? இந்த பெரிய பாக்கியம் உங்கள் வாழ்க்கையில வேண்டுமென்றால் இந்த காலை வேளையிலே சங்கீதக்காரர் தாவீது அவர் தெய்வ சமூகத்தில் அறிக்கை விட்டது போல, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். பேர்பட்ட பாவமா இருந்தாலும் தெய்வ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள். பாவத்திலிருந்து மீட்பு உண்டாகிறது என பொழுது, விடுதலை உண்டாகிறது என பொழுது பெரும் பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தான் பாக்கியவான்களாய் காணப்படுவீர்கள். அந்த பாக்கியவான்களாய், அந்த சந்தோஷத்திற்குள்ளாய் கடந்து வரும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல உங்களை அழைக்கிறார். உங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். உங்களை கர்த்தர் வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் ரொம்ப நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நாங்கள் செய்த அக்கிரமத்துக்காக, நாங்கள் செய்த பாவத்திற்காக எங்களுக்காய் கல்வாரி சிலுவையிலே நீர் தம்மை தாமே தியாகமாய் அர்ப்பணித்தீரப்பா. உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் எங்களை மீட்டுக் கொண்டீர். அந்த பெரும் பாக்கியத்தை இன்று நாங்கள் சந்தோஷமாய் நாங்கள் அனுபவிக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வராத எத்தனையோ எத்தனையோ ஜனங்கள் காணப்படுகிறார்களே. தகப்பனே, யாவரையும் கர்த்தர் விடுதலை செய்வீராக. நீ யாவரையும் மன்னிப்பீராக. ஒரு பெரிய விடுதலை யாவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உண்டாகட்டும் அப்பா.
பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை பெற்று அந்த பெரும் பாக்கியத்திற்குள்ளாக யாவரும் கடந்து வரத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வீராக. யாராவது இந்த காலை பொழுதிலே எனக்கு இந்த பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளையோட வாழ்க்கையிலே தகப்பனே, அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை என் தேவன் கொடுப்பீராக. யாவருடைய பாவங்களையும் மன்னித்து என் தேவன் இறங்கி அவருக்கு கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தகப்பனே நன்றி.